பார்த்தீங்கன்னா எவ்வளோ பெருமை இவரே முடிச்சு கொடுத்துருவாரு. ஏன்னா இவ்வளோ ஒரு நல்ல உள்ளவங்களுக்கு வந்து அவங்க எதிர்பார்த்தது கண்டிப்பாக நடக்கும். நன்றிங்க, ரொம்ப சந்தோஷம். ஏன்னா நம்ம வந்து ஒரு மாணவருக்கு கொடுக்குறோம், நம்ம குழந்தைக்கு கொடுக்குற மாதிரி நம்ம கொடுக்குறோம். அவர் வந்து நாளைக்கு ஒரு சாதனை அடைகிறாருன்னா அதெல்லாம் சேலம் மாவட்டத்துக்கு பெருமை, நம்ம எல்லாருமே தமிழுக்கு பெருமை, சேலம் மாவட்டத்துக்கு பெருமை.
சேலம் மாவட்டத்துக்கு
இது எல்லாமே எல்லாருடைய பங்களிப்பும் இருக்கும்போது சிறுதுளி பெருவெள்ளம், ஒவ்வொருத்தருடைய பங்கு இங்க கிடைக்கிறது ரொம்ப சந்தோஷம். நன்றிங்க.
ஐயா பொன்னுசாமி
ஐயா பொன்னுசாமி ஐயா, அகில இந்திய தமிழ்ச் சங்கத்தின் இயக்குனருமாக பொன்னுசாமி ஐயா வந்து 500 கொடுத்துருக்காரு. அவருமே பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஒவ்வொரு நிகழ்ச்சிக்கும் கூட இருந்து முழு சப்போர்ட் பண்ணக்கூடிய ஐயா. இவர் வந்து போக்குவரத்து துறையில வந்து இன்ஸ்பெக்டர் இருந்தார், செக்கிங் இன்ஸ்பெக்டர் இருந்தவர். ரிட்டையர்ட் ஆன பிறகு நம்மளோட நிகழ்ச்சி அத்தனையிலுமே எத்தனை பணிகள் இருந்தாலும் முழுசா வந்து கலந்துக்குவாரு. ஒவ்வொரு முறையும் எனக்கெல்லாம் சப்போர்ட்டா இருக்கக்கூடியவர் ஐயாவுக்கும் அகில இந்திய தமிழ்ச் சங்கத்தின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றிங்க. இப்போ நம்மளாம் ஏன்னா எல்லாருமே வந்து நம்ம ஒரு தொகையோ நம்ம ரெடியாக வந்துட்டு இருக்க மாட்டோம். இருந்தாலும் டக்குன்னு சொன்ன அடுத்த நிமிஷமா அவங்க கையில் இருந்ததை எடுத்து நம்ம கொடுத்துருக்கோம். இப்போ இது வரைக்கும் எவ்வளவு வந்திருக்குங்க?
நம்ம பழனிசாமி ஐயா திருக்கரங்களால துவங்கி வச்ச எந்த ஒரு விஷயமும் அது நடக்காம போகாது. அந்த விதத்துல பாத்தீங்கன்னா ஆகக்கூடிய 20,000 ரூபாய் தொகையில ஐயா பாத்தீங்கன்னா 12,500 ரூபாய் கொடுத்தாரு. அதை தாண்டி இந்த இடத்துல ஐயாவுடைய சேவையை பார்த்து ஐயாவை சந்திக்க வந்தவங்க, நிகழ்ச்சிக்கு வந்தவங்க உட்பட 6,500 ரூபாய் கையில வந்து கொடுத்துருக்காங்க. ரொம்ப மகிழ்ச்சி. 12,500 பிளஸ் 19,000 ரூபாய் கிட்டத்தட்ட இந்த கோகுல், இந்த அற்புதமான ஒரு மாணவனுக்கு, ஆசிரியர் மாணவனுக்கு 19,000 ரூபாய் வந்திருக்கு.
பற்றாக்குறை நான் நிறைவேற்றேன்.
நாளை காலை, நாளை மதியம் டைம் இருக்கு. ஐயாவுடைய சார்பா பாத்தீங்கன்னா சொல்லக்கூடிய எல்லா விஷயங்களும் ரிமைனிங் அமௌண்ட் தம்பிக்கு கிடைச்சிடும். சப்போஸ் அப்படி கிடைக்கலன்னா ஐயாவே பாத்தீங்கன்னா அதுக்கு உண்டான விஷயத்த மனமும் வந்து மேற்கொண்டும் ஏத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிக்கிறாரு. ஐயாவுக்கு வந்து ஒரு பலத்தை கைத்தட்டல்களை தவிர ஐயாவை வந்து பாத்தீங்கன்னா வேற எதாலையும் அடிக்க முடியாதுங்க. கைத்தட்டல் மட்டும்தான் ஐயாவுக்கு வந்து காணிக்கையா கொடுக்க முடியும். கைத்தட்டலால மட்டும்தான் ஐயாவுக்கு காணிக்கையா கொடுக்க முடியும் அப்படின்றத தெரிஞ்சுக்கிறேன்.
அதாவது எங்க அப்பா வந்து எனக்கு சொல்லி கொடுத்தது, எல்லாருடைய மனசும் ரொம்ப குளிர அளவுக்கு நம்மளால் முடிந்த உதவி. அதுக்காக வந்து சொத்தை வித்துலாம் கொடுக்க வேணாம், நீ வந்து உன்னால முடியும்பா, நீ செய் அப்படின்னு சொன்னதுதான். அன்னையிலிருந்து செஞ்சுட்டு இருக்கேன். இப்ப தமிழ்நாட்டுக்கு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா நமக்கு நம்ம இப்போ வந்து ஐஏஎஸ் ஐபிஎஸ் அகாடமி டிஎன்பிஎஸ்சிக்கெல்லாம் எங்கே கோர்ஸுக்கு போகிறோம்? தூத்துக்குடி போகிறோம், காரைக்குடி போகிறோம், எங்கே போகிறோம்? சென்னை தான் போகிறோம். அதை வந்து நம்ம தமிழ்நாட்டில் இல்லை. ஏன்னா காரைக்குடி நம்மளோட பெரிய ஊர் கிடையாது. அங்கே என்னன்னா அந்த காலத்துல பெரிய, கொஞ்சம் நான் சொல்றது ஒரு நிமிஷம் கேளுங்க. நம்ம வந்து வெளியூர்காரங்கெல்லாம் போய் நம்ம காரைக்குடி தான் போகிறோம். காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அங்க வந்து பல்வேறு தொழில் முனைவோர்கள்லாம் அந்த காலத்துல அங்க வந்து ஒரு சில கல்வி நிறுவனம்லாம் வச்சிருந்தாங்க. ஆகவே அந்த கல்வி நிறுவனங்களை பேஸ் பண்ணி அங்க வந்து இது மாதிரி அமைப்புகளை செஞ்சு அங்க தொண்டு தொட்டு ஓடிட்டு இருக்கு. அதை நாம ஏன் சேலத்துல செய்யக்கூடாது? முன்னாள் அமைச்சர் வீரபாண்டியர் அவர்களோட அந்த எண்ணமெல்லாம் அன்னைக்கு இருந்தது. அது ஒரு சூழ்நிலை அவரால் பண்ண முடியல. அதே மாதிரி நம்ம இவர் காங்கிரஸ்ல நம்ம இது வாழப்பாடி ராமமூர்த்தி அவர்களுடைய எண்ணமும் வந்து அவங்க ரெண்டு பேரும் நினைச்சாங்க, செய்ய முடியல. அதை வந்து நம்ம வந்து சேலத்துக்கு கொடுக்கணும், அனைத்து சமுதாயத்துக்கும். அதை ஒரு முன்னெடுப்பா விஎஸ்ஏ காலேஜ் பக்கத்தில் என்கிட்ட வந்து கேட்டாங்க. முதல்ல வந்து 1.5 கோடி ரூபாய்க்கு ஒரு இடத்த வாங்கினோம். அது இப்போ 4.5 கோடிக்கு 5 கோடி மதிக்கத்தக்க இடமாச்சு. அதில் கொஞ்சம் கொஞ்சமாக பயணித்து இன்னைக்கு வந்து ஒரு பெரிய அளவில் ஒரு இன்ஸ்டியூட் ஏற்பாடு பண்ணுறோம். கீழே வந்து ஒரு பெரிய திருமண மண்டபம், மேலே வந்து இன்ஸ்டியூட்டு. இதில் வந்து 15 IAS வந்து இதில் வந்து நமக்காக வந்து களமிறங்கி நமக்கு வந்து செய்கிறாங்க, நமக்கு வந்து உதவி புரிகிறாங்க. ஆகவே இது சேலத்துக்குடைய பெருமை. இது ஒவ்வொன்றும் முயற்சி எடுத்ததுனால இன்னைக்கு வந்து சேலத்துக்கு ஒரு பெரிய அமைப்பு உருவாக்குறோம். எந்த தமிழ்நாட்டில் எவனாலையும் முடியாத நம்ம கண்டிப்பாக செய்கிறோம். அனைவருடைய ஒருங்கிணைப்பு தான். அதுக்கு உதவி செய்யறது யாருன்னு பார்த்தீங்கன்னா பெரிய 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 கோடீஸ்வரன் கிடையாது. அந்த அமைப்பை உருவாக்குறதுக்கு சாதாரண உழைப்பாளிகள், கொத்து வேலைக்கு போகிறவங்க, நம்ம கட்டிட பணியாளர்கள், அவங்ககிட்ட போய் தம்பா நீங்கள் இதில் ஒரு ஷேராக சேர்ந்துங்க, ஒரு 2 லட்ச ரூபா கொடுங்கன்னா கொடுத்துறாங்க. பெரிய பெரிய கோடீஸ்வரனை போய் கேட்டால், ஏங்க இதெல்லாம் நாங்கள் வந்து ஏற்கனவே இது மாதிரி பல்வேறு காலேஜ் வச்சுருக்கோம், எங்களுக்கு வேணாம்பாங்க. அவங்களாம் போய் கேட்கறதில்ல. உழைப்பாளிகள் என்று ஒருங்கிணைந்து செய்யக்கூடிய இந்த அமைப்பை உருவாக்கி இருக்கிறோம். அற்புதமாக போயிட்டு இருக்குது. அந்த அறக்கட்டளை சார்பாகவும் நாங்கள் அதை பண்ணிட்டு அதில் கட்டிட நிதி பணிக்குழு தலைவராகவும் இருக்கிறேன். ஆகவே எனக்கு இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் செய்யறது எனக்கு வந்து ஒன்றிணைவோம், ஒன்று விடுவோம், ஒருங்கிணைவோம், வென்றெடுப்போம். இதுதான் என்னுடைய லட்சியம். என்னுடைய தகப்பனார் சொன்ன விஷயம் தான் இது. ஆகவே இது வந்து வழிமுறைப்படுத்திருக்கிறோம். நன்றி.
அண்ணா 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 ஒரு நிமிஷம் அண்ணா. உங்க கையிலே இந்த 6500 ரூபாயும் கோகுலுக்கு கொடுக்குமாறு நான் கேட்டுக்கிறேன். மகிழ்ச்சி. ரூபாய் 19,000 ரூபாய் மாணவனுடைய அடுத்த நாட்டிற்கு செல்லக்கூடிய இந்த பயண செலவிற்காக, தமிழ் சார்ந்து செல்லக்கூடிய இந்த பயணத்திற்காக வழங்கப்படுகிறது. தம்பி அவர்கள் கடந்த நம்முடைய அகில இந்திய தமிழ்ச் சங்கத்துல முதல் பரிசு வாங்கியதற்கான புகை.